தனது பிறந்த நாளில் இருபத்தி நான்கு மணி நேரம் தண்ணீரில் மிதந்து சாதனை படைக்க துடிக்கும் நூற்றி இருபது கிலோ எடையுள்ள இளைஞர், உருவ கேலியால் உருவான சாதனை நாயகன். thiruvarur மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள விருப்பாட்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் திலகவதி தம்பதியினருக்கு பாலபுகழேந்தி என்கின்ற மகனும் அனிதா என்கின்ற மகளும் உள்ளனர். கிராம உதவியாளராக பணிபுரிந்து வந்த பாலகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் விபத்து ஒன்றில் படுகாயமடைந்து உயிரிழந்தார். இருபத்தி எட்டு வயதான பாலபுகழேந்தி பிஎஸ்சி முடித்துவிட்டு கோயம்புத்தூரில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் மெயின்டெனன்ஸ் இன்சார்ஜாக கடந்த ஐந்து வருடங்களாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் பாலபுகழேந்தி தனது பத்து வயதிலிருந்து தனது தாய் திலகவதி ஊரான புளிச்சங்காடியில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு எதிரே உள்ள குளத்தில் மிதப்பதை பழக்கமாக்கியுள்ளார். இந்த பழக்கம் நாளடைவில் அவர் பணிபுரியும் கோயம்புத்தூரில் உள்ள நீச்சல் குளத்தில் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் வரை மிதக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. தற்போது நூற்றி இருபது கிலோ எடை இருக்கும் பாலபுகழேந்தி உருவக்கேலியால் தினம் தினம் பல்வேறு அவமானங்களை சந்தித்து வந்த காரணத்தினாலும் எதையாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற உள்ளுணர்வு அவருக்கு அதிகரித்து வந்துள்ளது. இதனையடுத்து தனக்கு கைவந்த விஷயமான தண்ணீரில் மிதப்பதையே சாதனையாக செய்தால் என என்று கருதி கின்னஸ் உலக சாதனைக்கு விண்ணப்பித்துள்ளார். தண்ணீரில் இருபத்தி நான்கு மணி நேரம் மிதப்பதற்கான சான்று வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தனது பிறந்த நாளான இன்று பாலபுகழேந்தி புளிச்சக்காடியில் உள்ள தான் சிறு வயதில் நீச்சல் பழகிய அதே குளத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் மிதந்து அதனை காணொலியாக பதிவு செய்து கின்னஸ் உலக சாதனைக்கு அனுப்பி வைக்க முடிவெடுத்தார். அதன் அடிப்படையில் இன்று காலை பத்து மணிக்கு குளத்தில் மிதக்கத் தொடங்கிய பாலபுகழேந்தி இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை பத்து நிமிடம் இடைவெளி எடுத்துக்கொண்டு நாளை காலை பனிரெண்டு மணி வரை இருபத்தி நான்கு மணி நேரம் மிதக்க உள்ளார். இதனை அவர் காணொலியாகவும் பதிவு செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளார். இது குறித்து பாலபுகழேந்தி கூறுகையில், உருவக்கேலியால் பாதிக்கப்பட்ட நான் எதையாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் எனக்கு தெரிந்த விஷயமான தண்ணீரில் மிதப்பதை இருபத்தி நான்கு மணி நேரம் செய்து சாதனை படைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இந்த முயற்சியில் இறங்கியுள்ளேன் என்று கூறினார். இது குறித்து பாலபுகழேந்தியின் தாய் திலகவதி கூறுகையில், எங்களுக்கு இதில் விருப்பமில்லை என்றாலும் அவன் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று சிறு வயதிலிருந்து கூறி வருகிறான். அவன் கண்டிப்பாக சாதிப்பான். அவன் இவ்வாறு தண்ணீரில் மிதப்பது குறித்து எங்களுக்கு எந்தவித பயமும் இல்லை. கண்டிப்பாக அவன் சாதிப்பான் என்று கூறினார். மேலும் அவரது சகோதரி அனிதா கூறுகையில், சிறு வயதிலிருந்து அண்ணன் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுள்ளார். கண்டிப்பாக உலக சாதனை படைப்பார். எங்களுக்கு ஆரம்பத்தில் பயமாக இருந்தது. ஆனால் அவர் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தார். கண்டிப்பாக இந்த சாதனையை அவர் செய்து முடிப்பார் என்று கூறினார்.